ஆன்மீகம் பற்றியும் அரசியல் பற்றியும் மணிக்கணக்காக பேசும் இரட்டை புலமை பெற்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இந்து மதம் என்ற தலைப்பில் kasi hindu சர்வகால சாலையில் பேசும்படி அழைத்திருந்தனர். அந்த கூட்டத்திற்கு ஆங்கில புலமையுடன் பேசக்கூடிய சர் CP Ramasamy அய்யர் தலைமையேற்றிருந்தார். Kasi hindu சர்வ கலாசாலை மாணவர்கள் யார் என்ன பேசினாலும் இடையிடையே புகுந்து பேசி கலாட்டா செய்யும் பழக்கம் உடையவர்கள். இந்து மதம் பற்றி தொடர்ந்து 3 மணி நேரமும் அயராது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். அவரது ஆங்கில பேச்சை கேட்ட சர் CP Ramasamy அய்யர் தனது முடிவுரையில், என் போன்ற சிலர்தான் ஆங்கிலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு சமமாக பேச முடியும் என்று நான் எண்ணியிருந்தேன். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆங்கில பேச்சை கேட்ட பின்பு எனது கருத்து தவறானது என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். ஆங்கிலேயர்கள் கூட மூக்கில் விரல் வைத்து திகைக்கும் அளவிற்கு ஆங்கிலத்தில் உரையாற்றிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன், பொறாமப்படுகிறேன். இவ்வளவு காலம் இப்பேற்பட்ட ஆங்கில புலமை படைத்தவரை தெரிய முடியாமல் போனதற்கு வருத்தப்படுகிறேன். ஆங்கிலம் உலகத்தை ஆண்டது. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆங்கிலத்தை 3 மணி நேரம் ஆண்டார் என்று புகழ்ந்து பேசினார். காசி சர்வகாலசாலை மாணவர்கள் அனைவரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆங்கில பேச்சை அவரது இனிய நாதத்தில் கேட்டதும் மகுடிக்கு மயங்கும் நாகம்போல் மயங்கினார்கள். இந்து மதத்தின் மகிமை பற்றியும் இந்திய திருநாட்டு வரலாறு குறித்தும் காசி மாநகர் பெருமை குறித்தும் பாரதியார் பாடல் பற்றியும் அவர் பேசிய தோரணை அத்தனை மாணவர்களையும் கவர்ந்தது. அடிக்கடி மாணவர்கள் கரவொலி செய்தனர், மேஜையை தட்டி ஆரவாரம் செய்தனர். தேவர் பெருமகனார் பேசி முடித்ததும் அவரிடம் கையெழுத்து, அதாவது ஆட்டோகிராப் வாங்குவதற்கு மாணவர்கள் தேவர் பெருமகனாரை மொய்த்திருக்கிறார்கள். அரசியலில் நேதாஜியையும் ஆன்மீகத்தில் விவேகானந்தரையும் பின்பற்றுங்கள் என்று எழுதி கையெழுத்து போட்டுக் கொடுத்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். மாணவர்கள் உற்சாகம் மிகுந்து தேவர் ஜிந்தாபாத், தேவர் ஜிந்தாபாத் என்று கோஷமிட்டு தேவர் பெருமகனாரை வழி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காசியிலேயே தனது பேச்சை திறம்பட ஆங்கிலத்தில் உரையாற்றி அத்தனை பேரையும் அசத்திருக்கிறார். அந்த அளவுக்கு புலமை பெற்று விளங்கியவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தொடர்ந்து தேவர் சமூகத்தின் முக்கியமான வரலாறுகளை பதிவிட்டு வருகின்றோம். சேனலை ஆதரிக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.